தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் 5ஆம் இடத்துல, அவருமே பார்த்திங்கன்னா சுக்கிரன் நட்சத்திரத்தில், அந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துல இருக்கிறது. இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, தெய்வ அனுகூலம் இருக்குது. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், அல்லது குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், இது அத்தனையும் இந்த வாரம் இருக்குது. ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலை, நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப நிகழ்ச்சிகள்லேயே நீங்கள் அடிக்கடி கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இதுவும் இருக்குது. வேலையில் எதிர்பாராத லீவ் போடுறதுக்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் நம்ம இங்கே பார்க்கக்கூடிய வேலையை விடுறதா அல்லது கண்டினியூ பண்ணுறதாங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள், ஒரு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். எல்லாம் இருந்தால் கூட எதையோ ஒன்றை இழந்த மாதிரி எப்போ பார்த்தாலும் கவலைப்பட விட்டுட்டே இருப்பீங்க. அது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கார். அவர் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கிறனால தேவையில்லாத முயற்சிகள் வேண்டாம், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். இந்த வாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த செய்திகளும் சுமாராக தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக உங்களோட ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள், அல்லது சொத்துக்கள் எதுவும் பாகப்பிரிவினை ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், டாக்குமெண்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது கிளியர் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது எல்லாம் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மகிழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. அது இல்லாமல் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்லாமல் இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் இல்லை, ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியங்கள் உங்களுடைய சர்வீஸில் இருக்குது. எதிர்பார்த்த முன்னேற்றங்களும் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் அவங்க வேலையில் ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறீங்க அல்லது இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொந்த பிஸ்னஸுமே நல்லா இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த வாரம் முழுவதுமே சிவ தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடை அதிகப்படுத்துங்க.